கருத்து கணிப்பு எடுக்கிறாங்களா? Seeman photo, Annamalai photo, Vijay photo, Udhayanidhi photo, இவங்க நாலு பேரோட போட்டோ மட்டும் போடுறாங்க. ஏன் தேமுதிகன்ற கட்சி இல்லையா? அவங்கள வெறித்தனமாவே தூண்டி விட்டுட்டு இருக்கிற சீமான் ஒரு தலைவர், அண்ணாமலை மத்தவங்களை பழி சொல்லி பழி சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி வளர்ந்துட்டே இருக்கிறவர் ஒரு அரசியல் தலைவர். இதுதாண்டா அரசியல், இதுதாண்டா அரசியல் தலைமை அப்படின்னு நீங்க நம்புற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான அரசியல் தலைமைகள் தான் இனிமே உள்ள வருவாங்க. நடிகர்கள் சங்கம் அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. மத்த சங்கங்கள் எல்லாமே ரொம்ப அப்படியே பயந்து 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 போலாமா வேணாமா, போனா இது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுமா, இந்த கூட்டம்லாம் நமக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சாக்கா இந்த கட்சியில இருந்து எதிர்ப்பு வருமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகா அப்படியே மூடி மறைச்சிட்டு இருக்காங்க. இப்ப விஜயகாந்த் சாருக்கு இவ்வளவு கூட்டம் வந்துட்டே இருக்கு, யாராலையுமே அந்த பொறாமையை தாங்கிக்கவே முடியல. அங்க பிளான் பண்ணி இருக்கணும் அப்படின்னா சரியான வசதிகளை சரியான கட்டமைப்பை கொடுத்ததுக்கு அப்புறமா கிளாம்பாக்கம்ன்ற ஒரு பேருந்து நிலையத்தை அதிகாரப்பூர்வமா அறிவிச்சு பெரிய தலைவர்கள் எல்லாம் வரவழைச்சு ஒரு ஓப்பனிங் நடத்தி தான் அதை நீங்க ஓபன் பண்ணணும். எந்த அரசியல் தலைமை வந்து அதை ஓபன் பண்ணாங்க, என்னைக்கு ஓபன் பண்ணாங்க? கண்டிப்பா தேமுதிக தான் வரும். பாருங்களேன், நீங்க இப்ப இன்னைக்கு சோசியல் மீடியால பாத்தீங்கன்னா கூட எவ்வளவு டேலண்டா எவ்வளவு அழகா அதை மூடி மறைக்கிறாங்க. ஆஹ் அதாவது ஒரு கருத்து கணிப்பு எடுக்கிறாங்களாம். Seeman photo, Annamalai photo, Vijay photo, Udhayanidhi photo, இவங்க நாலு பேரோட போட்டோ மட்டும் போடுறாங்க.
ம்.
ஏன் தேமுதிகன்ற கட்சி இல்லையா? மறைமுகமா அது சொல்றாங்களாம். இவங்க நாலு பேர் தான்.
உங்க கட்சி அழிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்றாங்களா?
பொது பொது இடத்துல சக மனிதர்களை மதிக்கவே தெரியாம பைத்தியக்காரங்களா, செருப்பால் அடிப்பேன், கொன்னு போட்டுருவேன், கொலவெறி வருது, அவங்கள வெறித்தனமாவே தூண்டி விட்டுட்டு இருக்கிற சீமான் ஒரு தலைவர். அண்ணாமலை மத்தவங்களை பழி சொல்லி பழி சொல்லி குறை சொல்லி குறை சொல்லி வளர்ந்துட்டே இருக்கிறவர் ஒரு அரசியல் தலைவர். தம் மேல இல்லாத காசிப்ஸ் இல்ல, பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு கட்சியில வளர்ந்து வர ஒரு இளம் தலைவர் எவ்வளவு பொறுப்போடு நடந்துக்கணும், எவ்வளவு ஒரு சமூக அக்கறையோட நடந்துக்கணும், அதெல்லாம் எனக்கு துளி கூட கிடையாதுன்னு இருக்கிற ஒருத்தர் இளம் தலைவர், அவரு இன்னைக்கு அரசியல் தலைவர். ஆனா சொந்த காசுல அவர் அவரோட வீடு போய் பாருங்க, அரசியல் தலைவரோட வீடு மாதிரியே இருக்காது. ஆனா அவரோட வாரிசு இன்னைக்கு அவரை நம்பி இருக்கிற தேமுதிக கூட்டம், தேமுதிக தொண்டர்கள், கோடிக்கணக்கான மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் இருக்காங்க. அவரோட போட்டோ நீங்க போடல. மறைமுகமா நீங்க என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் இனிமே விஜயகாந்த் சாருக்கு எதிரா உங்களால ஒரு புல்லு கூட நட்டு வைக்க முடியாது. இனிமே வளரும், புல்லு வளரும், பசும் சொலையா வாரும், நிறைய விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைவாங்க, ஏழைகளுக்கு எல்லாருக்கும் வயிறு நிறையும், எல்லாருக்கும் உணவிடக்கூடிய, எல்லாருக்கும் சரியா மதிப்பு வரக்கூடிய ஒரு சரியான ஒரு அழகான அரசியல் அமைப்பு. இதுதாண்டா அரசியல், இதுதாண்டா அரசியல் தலைமை அப்படின்னு நீங்க நம்புற மாதிரி புரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு அற்புதமான அரசியல் தலைமைகள் தான் இனிமே உள்ள வருவாங்க. அது கண்டிப்பா தேமுதிக பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிச்சு வைக்கும். வேற எந்த கட்சிக்குமே அதுக்கு தகுதியே கிடையாது.
திட்டம் போட்டு ஒதுக்குறாங்களா இப்ப விஜயகாந்தை?
எப்பவுமே ஒதுக்குற மாதிரி இப்பவும் கரெக்டா பிளான் பண்ணி ஒதுக்குறாங்க.
ஆ.
அதனாலதான் நடிகர்கள் சங்கம் அப்படியே அடக்கி வாசிக்கிறாங்க. மத்த சங்கங்கள் எல்லாமே ரொம்ப அப்படியே பயந்து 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 போலாமா வேணாமா, போனா இது ஒரு கான்ட்ரவர்சி ஆயிடுமா, இந்த கூட்டம்லாம் நமக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சாக்கா இந்த கட்சி.